அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், நல்லவர்கள், நம்மவர்கள் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ்வின் மகத்தான கருணையின் காரணத்தினால் குர்ஆன் ஷரீஃபை முழுமையாக ஓதுவதற்கும் கேட்பதற்கும் அல்லாஹ் நசீபை தந்திருக்கின்றான். நம்முடைய ஹயாத் உள்ளவரை நிறைவாக ஓதுவதற்கும் கேட்பதற்கும் அல்லாஹ் முழுமையான தௌஃபீக்கை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. குர்ஆன் படி வாழக்கூடிய தௌஃபீக்கையும் அல்லாஹ் தருவானாக. குர்ஆனை மனனம் செய்யக்கூடிய தௌஃபீக்கையும் அல்லாஹ் தருவானாக. குர்ஆனை முழுமையாக விளங்குவதற்கு அல்லாஹ் கிருபை செய்வானாக. குர்ஆனை பிறருக்கு கற்றுக் கொடுத்து வாழக்கூடிய தௌஃபீக்கையும் அல்லாஹ் தருவானாக. கண்ணியமிக்கவர்களே, குர்ஆன்றது மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒன்று தான். அல்லாஹ் வழங்கின மிகப்பெரிய ஆச்சரியமான ஒரு அற்புதமான விஷயத்தில் குர்ஆன் கட்டுப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. உலகத்தில் எவ்வளோ புத்தகம் இருக்குது, அந்த புத்தகத்துக்கும் குர்ஆனுக்கும் மத்தியில் சரிசமமாக நம்ம பார்த்தோம்னா குர்ஆனுக்கு சரிசமம் எந்த வேதமுமே கிடையாது உலகத்தில். குர்ஆனை வந்து அல்ஹம்து சூரா எடுத்துக்கிட்டோம்னா ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட பல தடவை ஓதுறோம், திரும்ப திரும்ப ஓதிக்கிட்டே இருக்கிறோம். திரும்ப திரும்ப ஓதும்போது அதில் வந்து எந்த ஒரு திகட்டலும் ஏற்படுறதே கிடையாது. வேறு ஏதாவது ஒரு புக்கை நமக்கு எது ரசனையாக இருக்குதோ அந்த புத்தகத்தை எடுத்து ஒரே ஒரு பக்கத்தை ஒரு 10 தடவை ஒரு நாளைக்கு படித்து பாருங்க பார்ப்போம், திகட்ட ஆரம்பிச்சிடும். ஒரு நாளில், ஒரே நாள்லேயே திகட்ட ஆரம்பிச்சிடும், திரும்ப ஓத முடியாது. ஆனால் குர்ஆன் ஷரீஃப் இருக்கிற திரும்ப திரும்ப எத்தனை தடவை ஓதுனாலும் சரிதான், திகட்டுறதுன்றது கிடையவே கிடையாது. அதை ஓத ஓத இன்னும் ஓதணும் இன்னும் ஓதணும் என்பதாக ஆர்வம் கூடக்கூடிய சந்தர்ப்பங்களை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ் குர்ஆனில் சொல்வான், அஃபலா யததப்பரூனல் குர்ஆன அம் அலா குலூபின் அக்ஃபாலுஹா. குர்ஆனை அவர்கள் சிந்திக்க வேண்டாமா, அவருடைய உள்ளத்தில் பூட்டா போட்டப்பட்டிருக்கிறது என்பதாக அல்லாஹ் கேட்கின்றான். குர்ஆனை சிந்திக்க வேண்டாமா, குர்ஆன் அல்லாஹ் உள்ளத்துல வந்து பூட்டா அல்லாஹ் போட்டிருக்கிறான் அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். கண்ணியமிக்கவர்களே, குர்ஆனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் மொத்தம் 5. முதலாவது குர்ஆனை ஓதுவது. முதல் கடமை குர்ஆனை ஓதுறது. ஒரு காலம் இருந்துச்சு குர்ஆனை எங்கே வேணாலும் ஓதுறதுக்கு பிள்ளைங்களை அனுப்பக்கூடிய காலங்கள்லாம் இருந்துச்சு. இன்னைக்கு 100க்கு 90% ஓத தெரியாத குழந்தைகளை வளர்க்கக்கூடிய காலத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நாம் கவனத்தில் வைக்க வேண்டும். இரண்டாவதாக குர்ஆனை மனப்பாடம் செய்வது. மனப்பாடம் செய்யறதுன்னா குர்ஆனை ஃபுல்லாக மனப்பாடம் செய்யறது இல்லை, முடிஞ்ச அளவுக்கு நமக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ மனப்பாடம் பண்ணுறது. நேற்று நான் 10 ரூபா சம்பாதிச்சேன்னா இன்னைக்கு 100 ரூபா சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு 100 ரூபா சம்பாதிச்சா நாளைக்கு 1000 சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் குர்ஆன் ஷரீஃபை நமக்கு விவரம் தெரிஞ்சு சின்ன பிள்ளையில எத்தனை சூறா மனப்பாடம் பண்ணியிருக்கோமோ இன்னைக்கு வர அதே சூறா தான்.
அதைத்தான் வச்சு ஒப்பேத்துறோம். ஒரு 5 சூறாவோ 10 சூறாவோ அதுக்குள்ளேயே குண்டாச்சட்டியில் ஓடிக்கிட்டே இருக்கிறோம் வாழ்க்கையை. சரி, நாளைக்கு ஒரு சூறா அதிகமாக புதுசாக மனப்பாடம் பண்ணுவோமே அப்படின்னு சூழ்நிலைகள் நம்ம வாழ்க்கையில் ஏற்படுறதுல சிந்தனைக்கு நம்ம போகிறதே கிடையாது. நம்ம வாழ்க்கையில் எல்லா வகையிலையும் முன்னேறணும்னு பார்க்குறோம். ஆனால் குர்ஆன் ஷரீஃபை மனப்பாடம் செய்யக்கூடிய விஷயங்களிலே நாம் மிகவும் பின்தங்கி இருக்கின்றோம் என்பதை இந்த கவனத்திலே வைக்க வேண்டும். இன்றைய தினம் இருக்கின்றதே அல்லாஹுவால் குர்ஆன் ஷரீஃப் இறக்கி அருளப்பட்ட மிகப்பெரிய புண்ணியமான தினம். புண்ணியமான இந்த குர்ஆனை கொண்டு வந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மலக்குமார்கள்லாம் தலைவராக போயிட்டாங்க. இந்த குர்ஆனை யாருக்கு அல்லாஹ் இறக்கினானோ அந்த நபிமார்களுக்கெல்லாம் தலைவராக ஆகிவிட்டார்கள். எந்த ஊரிலே அல்லாஹ் இறக்கினானோ அந்த ஊர் ஆக சிறந்த தலைநகரமாக, எல்லா ஊருக்கும் தாயாக உம்முல் குரா என்பதாக அல்லாஹ் அதை பெயர் வைத்திருக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை பார்க்கின்றோம். அந்த எந்த மலையில இறங்கிச்சோ அந்த மலை மக்கமா நகரிலேயே உயர்ந்த மலையாக, ஒளி வீசக்கூடிய மலையாக அந்த பெயர் அமைந்திருக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை பார்க்கின்றோம். இப்படி குர்ஆனோடு சம்பந்தப்பட்ட எல்லா விஷயமுமே சிறந்ததாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். குர்ஆனை எந்த சமுதாயத்திலே அல்லாஹ் இறக்கினானோ அந்த சமுதாயமாகிய நம்மை அல்லாஹு தஆலா ஆக உயர்வானவர்களாக, உன்னதமானவர்களாக, சிறந்த சமுதாயமாக அல்லாஹ் அடையாளப்படுத்தி காட்டியிருக்கின்றான். அது மட்டுமல்ல, எந்த இரவில் அல்லாஹ் குர்ஆனை இறக்கினானோ அந்த இரவை பிரகாசமான இரவாக, மலக்குமார்களுக்கெல்லாம் பூமிக்கு வரக்கூடிய இரவாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். குர்ஆன் என்பது ஆக சிறந்தது, உன்னதமானது, அல்லாஹ்வோடு உரையாடக்கூடிய ஒரு ரசனை வாய்ந்த ஒரு பேச்சு என்பதை இந்த கவனத்திலே வைக்க வேண்டும். உலகத்தில் பார்க்குறோம், ஃபோனை எடுத்த உடனே யாரெல்லாம் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பியிருக்காங்க, ஃபேஸ்புக்கில் யாரெல்லாம் அனுப்பியிருக்கிறாங்க, இன்ஸ்டாகிராமில் யாரெல்லாம் அனுப்பியிருக்கிறாங்க, அதை பார்க்குறோம். அதை பார்த்தோன்னே உடனே லைக் கொடுக்குறோம், திரும்ப ரிப்ளை பண்ணுறோம். பண்ணலைன்னா அவர் திரும்ப கேட்குறாரு, பார்த்தியா டபுள் டிக் விழுந்துச்சே, நீ ஏன் திரும்ப ரிப்ளை பண்ணலைன்னு கேட்குறாரு. ஆனால் அல்லாவிடமிருந்து வந்த மெசேஜ் தான் குர்ஆன் ஷரீஃப். அந்த மெசேஜ் நம்ம டெய்லி பார்க்குறோம். அதை ஓதணும்னு சிந்தனை நம்ம எவ்வளோ வந்திருக்குது, மனப்பாடம் பண்ணுவதற்கான சிந்தனை எத்தனை தடவை வந்திருக்கின்றதை இந்த புண்ணியமான நாளிலே நாம் சிந்திப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். குர்ஆனுடைய கடமை முதல் முதலாக ஓதுவதற்கு முயற்சி செய்வது, இரண்டாவதாக குர்ஆனை மனப்பாடம் செய்வதற்கு முயற்சி செய்வது, மூன்றாவதாக அதனுடைய பொருளை விளங்கி அதனுடைய அர்த்தங்களை நன்றாக விளங்குவது. கன்னடா நாட்டில் ஒரு காதலர்கள் இருந்தாங்க. ஒருத்தர் கிறிஸ்தவர், இன்னொருத்தர் முஸ்லீம். அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து கல்யாணம் பண்ணலாம் திட்டம் போட்டு காதலிச்சிட்டே இருக்கிறாங்க. இந்த சமயத்தில் குடும்பத்தில் போய் பேசும்போது முஸ்லீம் வீட்டில் சொல்கிறாங்க, இப்போ முஸ்லீமான பெண்ணை தானே திருமணம் முடிக்க முடியும், கிறிஸ்தவ பெண்ணை நீ எப்படி திருமணம் முடிப்ப, அந்த பெண்ணு இஸ்லாத்துக்கு வரட்டும் திருமணம் முடிச்சு வைக்கிறோன்றாங்க. அந்த பெண்ணிட்ட இவர் போய் கேட்குறாரு, இஸ்லாத்துக்கு வர்றியாமான்னு கேட்குறாரு. இஸ்லாத்தை பற்றி நான் தெரிஞ்சாதான் என்னால் வர முடியும், பெரியருக்கு என்ன வழியோ அதை செஞ்சு தாங்கன்னு கேட்குது. இவர் குர்ஆன் ஷரீஃபை வாங்கி கொடுக்குறாரு. அந்த அம்மா குர்ஆன் ஷரீஃபை ஓதுது, அதனுடைய அர்த்தத்தை படிக்குது, விளங்குது.
ஒரு 6 மாதம் தவணை கொடுக்குறாரு. அந்த பெண்ணு தவணை கொடுக்குது. 6 மாதம் எனக்கு தவணை கொடு, நான் குரானை படிச்சுட்டு எனக்கு இது பிடிச்சிருந்தா இஸ்லாமிய மார்க்கத்துக்கு வர்றேன், இல்லாட்ட வர முடியாது, ஏன் மார்க்கத்துக்கு நீ வா அப்படின்னு சொல்லுது. 6 மாதம் தவணை முடியக்கூடிய நேரம். இவர் போய் ரொம்ப பவ்யமாக போய் கேட்குறாரு, அம்மா குரான் ஷரீஃபை ஆராய்ஞ்சிட்டியா, படித்து பார்த்துட்டியா, 6 மாதம் முடிஞ்சிருச்சே, திருமணம் முடிச்சுக்கிறலாமா, இஸ்லாத்துக்கு வர்றியான்னு கேட்குறாரு. அந்த அம்மா சொல்லுது, குரான் ஷரீஃபை முழுமையாக நான் புரிஞ்சுக்கிட்டேன், நல்லாவே படிச்சுக்கிட்டேன், ஆனால் ஒன்றை நான் கல்யாணம் முடிக்க மாட்டேன். அந்த அம்மா சொல்லுது, ஒன்றை கல்யாணம் முடிக்க மாட்டேன்னுது. ஏம்மா என்ன கல்யாணம் முடிக்க மாட்டேன்னு சொல்கிற, நம்ம ரெண்டு பேரும் தானே காதலிச்சோம் அப்படின்னு கேட்கும்போது அந்த அம்மா சொல்லுது, உலகத்தில் குரானை நான் ஆய்வு செய்யும் போது என்ன கண்டுபிடிச்சேன்னா ஆண்களுக்கும் கற்பு இருக்கிறது என்பதை நான் தெரிந்து கொண்டேன். ஆனால் நீ இஸ்லாமிய மார்க்கத்தில் வளர்ந்துட்டு வாழ்ந்துட்டு குரானை படிச்சுக்கிட்டு இந்த கற்பு இல்லாத அளவுக்கு நீ வந்து ஒரு அடுத்த பெண்ணை நீ வந்து கல்யாணம் முடிக்கிறதுக்கு எப்படி சம்மதிச்ச? இந்த வார்த்தையை தெரிஞ்ச பின்னாடி கற்பு இருக்குன்னு தெரிஞ்சு கூட நீ தவறே செய்வதற்கு முற்பட்ட உன்னை திருமணம் முடிப்பதற்கு நான் விரும்பவில்லை, உண்மையான முஸ்லிமை திருமணம் முடிப்பதற்கு நான் விரும்புகின்றேன் என்பதாக அந்த பெண்மணி சொல்லிவிட்டு, நீ தான் குரானை தந்த, நீ தந்த குரானை வச்சு தான் இஸ்லாமிய மார்க்கத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டேன், நான் முஸ்லீமாக மாறிட்டேன், ஆனால் உன்னை கல்யாணம் முடிக்க மாட்டேன், உண்மையான முஸ்லிமை திருமணம் முடிக்கின்றேன் என்பதாக அந்த பெண்மணி மாறிய வரலாறை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு ஆய்வு செய்கிறாங்க. அந்த ஆய்வில் என்ன செய்கிறாங்கன்னா, பிரான்ஸ் நாட்டில் ஒரு குழந்தை இரவு நேரத்தில் பிறக்குது. இந்த வெளிச்சம்லாம் இல்லாத காலம். அந்த காலத்தில் ரெண்டு குழந்தை பிறக்குது, ரெண்டு தாய்மார்களுக்கு. அந்த பிறந்த குழந்தையில ஒரு புள்ள ஆம்பளை புள்ள, இன்னொரு புள்ள பொம்பளை புள்ள. இப்போ பிறந்த ரெண்டு குழந்தையுமே யார் ஆம்பளை பிள்ளை பெற்றாங்க, யார் பொம்பளை பிள்ளை பெற்றாங்கன்னு தெரியலை. இருட்டான காலகட்டம். ரெண்டு பேருமே சொல்கிறாங்க என் பிள்ளை தான் ஆம்பளை புள்ள. அப்போ ரெண்டு பேருமே வாதிடுறாங்க. ஆனால் அங்கே ரெண்டு நர்ஸு இருக்கிறாங்க. அந்த ரெண்டு நர்ஸில் ஒரு நர்ஸு முஸ்லீமான நர்ஸ். அப்போ அந்த இன்னொரு நர்ஸு கேட்குறாங்க, அந்த மருத்துவமனையில் எல்லா மருத்துவர்களும் கேட்குறாங்க, எப்போ பார்த்தாலும் நீ சொல்லுவல்லம்மா குரானில் எல்லா செய்தியுமே இருக்குன்னு சொல்லியிருக்கிறிய, இப்போ இதை பற்றி எப்படி கண்டுபிடிக்கிறது? இருட்டு நேரத்தில் ரெண்டு குழந்தை பிறந்துருச்சு, ஆம்பளை புள்ள யாருக்குள்ளதுன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. அந்த அம்மா டப்புன்னு அதிர்ச்சி ஆயிட்டு, திடீர்னு கேட்டால் எப்படி பதில் சொல்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டு அந்த அம்மா உடனே எகிப்தை சார்ந்திருக்கக்கூடிய அறிஞர்களுக்கு ஒரு தபால் எழுதுறாங்க, அவசர தபால் எழுதுறாங்க. இந்த தபாலை பார்த்த உடனே உடனே எனக்கு பதில் வேணும், ஒரு நிர்பந்தமான சூழ்நிலை, மருத்துவமனையில் ரெண்டு குழந்தை பிறந்திருக்கு, ஒரு பெண் ஆண் குழந்தை, இன்னொரு தாய் பெண் குழந்தையை பெற்றெடுத்திருக்கின்றார்கள். ஆனால் ரெண்டு பேருமே சொல்றது ஏன் புள்ள ஆம்பளை புள்ளன்னு சொல்றாங்க, நான் என்ன செய்யறது, இஸ்லாமிய மார்க்கத்தில் குரான்ல தீர்வு இருக்குதான்னு கேட்குறாங்க.
உடனே அறிஞர்கள் தபாலுகிறாங்க, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், சூரத்து நிசா என்று சொல்லக்கூடிய அந்த அத்தியாயத்திலே அல்லாஹ் சொல்வான், அர் ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா, ஆண்களை விட பெண்களை விட ஆண்கள் வலுவுள்ளவர்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இந்த வசனத்தை வச்சு பார்க்கும்போது ஆண்கள் குடிக்கக்கூடிய தாய்ப்பால் கெட்டித்தன்மை அதிகமாக இருக்கும், பெண்கள் குடிக்கக்கூடிய தாய்ப்பாலுடைய அந்த தன்மை மிக மெல்லியதாக இருக்கும். அப்போ அந்த தாய்ப்பாலை ஒரு சின்ன பாத்திரத்தில் எடுத்து எடை போட்டு பார்த்தீங்கன்னா ஆண் குழந்தையை குடிக்கக்கூடிய அந்த தாய்ப்பால் எடை அதிகமாக காட்டும். பெண் குழந்தையை குடிக்கக்கூடிய அந்த தாய்ப்பாலுடைய எடை அதை எடை போட்டு பார்த்தோம்னா எடை ரொம்ப கம்மி, பாதிக்கு பாதி தான் இருக்கும். அப்போ ஆண்கள் உணவு விஷயத்திலையும் சரி, உடல் பலத்திலையும் சரி பலமுள்ளவர்களாக அல்லாஹ் சொல்லி காண்பித்திருக்கின்றான். எனவே எந்த தாய் ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாலோ அந்த பெண்ணுடைய தாயுடைய தாய்ப்பாலை கொஞ்சம் எடுத்து அதுக்கு சரிசமமாக பெண் குழந்தையை பெற்றெடுத்த அந்த தாயினுடைய தாய்ப்பாலை ஒரு பாத்திரத்திலே குறிப்பிட்ட அளவு சரிசமமாக எடுத்து எடை போட்டு பாருங்க. யாருடைய தாய்ப்பாலுடைய எடை அதிகமாக இருக்கின்றதோ அந்த குழந்தை தான், அந்த குழந்தைக்கு சொந்தமானதான் அந்த தாய் என்பதாக தீர்ப்பளியுங்கள் என்பதாக சொன்ன வரலாறுகளை பார்க்கின்றோம். எனவே திருமறை என்பது ஆக உன்னதமானது, உத்தமமானது. ஆரம்பமாக ஓதுவதற்கு தெரிந்து கொள்வது, இரண்டாவதாக மனனம் செய்வதற்கு முயற்சி செய்வது, மூன்றாவதாக திருமறையினுடைய வசனங்களை நன்றான முறையிலே புரிந்து கொள்வது, நான்காவதாக அந்த திருமறையின் பிரகாரம் இந்த வாழ்க்கையிலே அமல் செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது, ஐந்தாவதாக திருமறையை நாமும் ஓதி நம் சமுதாயத்திற்கு மட்டுமல்ல உலகத்திலே வாழக்கூடிய எல்லோருக்கும் திருமறையினுடைய விஷயங்களை விளக்கங்களை சொல்லக்கூடிய பக்குவத்தை பெற்றிருக்க வேண்டும் என்பதை திருமறையினுடைய அத்தியாவசியமான நிபந்தனைகளாக மார்க்கம் சொல்லி காண்பித்திருக்கின்றது. எனவே திருமறை இறங்கிய புண்ணியமான இரவிலே நாம் அமர்ந்திருக்கின்றோம், திருமறையை முடித்திருக்கின்றோம். அல்லாஹ் தஆலா நம்முடைய வாழ்நாள் முழுக்க திருமறையோடு தொடர்புள்ள வாழ்க்கையாக அல்லாஹ் அமைத்து தருவானாக. ஈருலகத்தினுடைய எல்லா நிர்பாக்கியங்களையும் அல்லாஹ் நிறைவாக வழங்கி ஈருலகத்தினுடைய எல்லா துன்பங்களை விட்டும் அல்லாஹ் நிரந்தரமாக பாதுகாத்து அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.